பானு பிரகாஷ்னு ஒரு பர்சன், பாஜகவோட மூத்த தலைவர். அது மட்டும் இல்ல, திருப்பதி தேவஸ்தான போர்டு இருக்குல்ல, அது சார்ந்த உறுப்பினரும் கூட. என்னென்ன சொல்லியிருக்கா அப்படி, திருப்பதி உண்டியல் வசூல் இருக்குல்ல, இதுல ஒரு 100 கோடி ரூபாய் கொள்ளடிச்சதா சொல்லியிருக்காரு. கோயில் ஊழியர் ரவிக்குமார், இந்த பர்சன் தான் இதை திருடினார்னு பேரோட மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. கோயில் ஊழியர். இது ரியல் எஸ்டேட்ல முதலீடு பண்ணியிருக்காங்களாம். ஜெகன்மோகனோட பங்களா ஒன்று இருக்கு, அதுக்கு கூட இந்த உண்டியல் வசூல் பண்ற பணம் திருடப்பட்டதெல்லாம் அனுப்பப்பட்டதா அவரையும் பிடிச்சி உள்ள இழுத்து போட்டிருக்காங்க. ஒரு தகவல் இப்போ வெளியா இருக்கு, அதையும் சொல்லிடுறேன். இந்த ரவிக்குமார் இருக்கா அப்படில, அதான் உண்டியல்ல கை வச்சாருன்னு சொல்லப்படுறவர், இவர் மேல ஏற்கனவே கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணப்பட்டிருக்கான். அது என்ன இருக்கான், லோக் அதாலத் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோர்ட்டு மாதிரி மைண்ட்ல வச்சுக்கோங்களேன், சமரசம் பண்றதுக்குன்னு ஒரு சின்ன அமைப்பு மாதிரி வச்சுக்கோங்களேன். அங்கேயே இந்த லீகலா பெருசா போகாம சமரசம் பண்ணி பேசி முடிச்சிருவாங்க. இந்த வகையில பாதி சொத்தை இந்த கோயில் நிர்வாகத்துக்கு ரவிக்குமார் எழுதி வச்சிட்டாப்லையா. வச்சிட்டாருன்னு சொல்லக்கூட எழுதி வாங்கிட்டாங்களாம். ஓகேவா, இது ஒண்ணு. கொஞ்சம் கொஞ்சம் சொத்து மீதி இருக்கும் பார்த்தீங்களா ரவிக்குமாருக்கு, இதை என்ன பண்ணிருக்காங்கன்னா சில போலீஸ் பெரிய தலைக்கட்டுங்களும் அப்புறம் இந்த தேவஸ்தான அதிகாரின்னு சில பேரை சேர்ந்துக்கிட்டு அவரை மிரட்டி அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் பேர்ல எழுதி வாங்கிட்டாங்களாம். ஸோ இப்போ ரவிக்குமாரோட ஒட்டுமொத்த ப்ராப்பர்ட்டி கவுண்ட் எடுத்துக்கிட்டா 0 வாங்க. இது ஒரு தகவலாக வெளியாச்சு. ஓகேவா, இது உறுதிப்படுத்தப்படலை, தகவலை மட்டும் வெளியே வந்துச்சு. ஆந்திரா ஹைகோர்ட் இருக்குல்ல, அங்கே இந்த பானு பிரகாஷ் சொன்ன பார்த்தீங்கன்னா வழக்கு தொடர்ந்துட்டாங்க. லோக் அதாலத்தோட சமரச தீர்ப்பு இருக்குல்ல, அது ரத்து பண்ணப்பட்டுருச்சு. இதுக்கு முன்னாடி சொன்ன பாருங்க, கோர்ட் போறது முன்னாடி இதெல்லாம் பண்ணி முடிச்சாங்க, சமரசம் ஆயிடுச்சுன்னு. அதை ரத்தே பண்ணிடுச்சு ஹைகோர்ட். வழக்கை சிபிசிஐடியுமே விசாரிக்கணும்னு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. வழக்கோட ஆவணங்கள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் தாக்கல் பண்ணணும். பழைய அறங்காவலர் குழுவோட தீர்மானம் இருக்குல்ல, நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் ஒண்ணு, அதோட நகலும் கோர்ட்ல சப்மிட் பண்ணி ஆகணும்னு ஹைகோர்ட்டே இந்த வழக்கை கையில் எடுத்திருக்குங்க.